மற்றவங்களுடைய வார்த்தைகள் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் இருக்குது. அதே போல் சில விஷயத்துக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2026ல் நடக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். காலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கை கால் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுளுக்கு ஸ்ப்ரெயின் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில சான்சஸ் வரும். சில பேருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லிப்பரரி ஃப்ளோர், பாத்ரூம் இந்த மாதிரி இடத்துல வழுக்கி விழுறதோ, அது பெரியவங்களாக கூட இருக்கலாம், ஒரு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அது மாதிரி தண்ணி இல்லாமல் ஏதாவது இது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரோடு ட்ராவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவாய்ட் பண்ணணும். எக்ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்துலலாம் ரொம்ப பார்த்து கவனமாக போயிட்டு வர்றது நல்லது. டூ வீலர் யூசர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி உங்களுடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது தேவையோ அதை கரெக்டாக போட்டுட்டு கரெக்டாக போங்க. அலட்சியமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக விபத்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வந்து கிச்சனில் கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கூட